ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன மாதிரி கோழி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களா? சின்னதாக ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றீங்களா? ஸோ வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான ஐடியா நான் தரேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி தான் சக்ஸஸ் ஆச்சு. ஸோ அதனால் வாங்க என்னன்னு பார்க்கலாம். சில பேர் வந்து கோழி குஞ்சுகளாக வாங்கி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு மாத குஞ்சு, ரெண்டு மாத குஞ்சு, ஐநூறு ஆயிரம்னு போட்டு வாங்குவீங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டான ஐடியாவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வேணான்னு தான் சொல்வேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளுக்கு நோய் தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா அது சீக் அது அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளால் காப்பாற்ற முடியாது. ஸோ எல்லாமே இறந்துடும். ஸோ அதனால் பட் கோழி குஞ்சுகளாக வாங்கி நீங்கள் வளர்க்கணுங்கிற பிளான் இருந்துச்சுன்னா அதை விட்டுருங்க. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கோழிகளை எப்படி வாங்கணும் அப்படின்னா கன்னி விடைகளாக வாங்கிக்கோங்க. ஸோ உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு ஒரு பத்து கன்னி விடைகள் வாங்கி விடுறீங்க. ஒரு ப்ரீடிங்காக ஒரு சேவல் வாங்கினாலே நம்ம போதும். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே வந்து கோழியை வந்து முட்டை விட்டு குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு ஆறு மாதம் அப்படிங்கும்போது கோழி குஞ்சுகள் வந்து விற்பனைக்கே வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப டைமும் எடுக்காது. இதே வந்து கோழி குஞ்சுகளாக நீங்கள் வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா அதை ஒரு எட்டு மாதம் நீங்கள் வளர்க்கணும். அதுக்கப்புறம் அது முட்டை விட்றப்ப முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அந்த குஞ்சுகளை நீங்கள் ஒரு ஏழு எட்டு மாதம் வளர்க்கணும். ஸோ இப்போ அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து விற்பனைக்கே கொண்டு வர முடியும். ஸோ அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆகிடுங்க. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி கோழிகள் வந்து நோய் தாக்கம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்படாது. ஸோ அப்படியே ஏற்பட்டாலும் அது மெடிசன்ஸ் கொடுத்தா நமக்கு உடனே சரியாயிடும். ஸோ வந்து அதிகமான இழப்புகளை வந்து நீங்கள் தவிர்த்திடலாம். ஸோ வந்து உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா கோழிகளாக வாங்குறது பெட்ரு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, சில பேர் வந்து கோழி குஞ்சுகளை வந்து இன்குபேட்டரில் வச்சு தான் பறித்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தாய் கோழிகளோட குஞ்சுகள் வளருது அப்படின்னா அது கண்டிப்பாக தரமாக தாங்க இருக்கும். ஸோ வந்து அது அதனுடைய ஹீட்டு, அரவணைப்பு, ஸோ அது மட்டும் இல்லைங்க, நோய் தாக்கம்ங்கிறது வந்து தாய் கோழிகளோட வளரும்போது ரொம்ப அதிகமாக வராது. ஸோ வந்து இதே வந்து இன்குபேட்டரில் வச்ச குஞ்சுகள் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நோய் தாக்கத்துக்கு ஏற்படும். ஸோ அது காப்பாற்றுறதுங்கிறதும் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் தந்திருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா இனிமேல் டெய்லியும் சேல்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye friends. அப்.